ஸ்டேடியத்தில் அமர்ந்திருப்போரோடு குதிரையும் குதிரை பெண்ணும் என்ன பேசுகிறார்கள்? அவர்கள் என்கரேஜ் பண்ணி அவர்களுக்கு ஒரு கிஃப்ட் தருகிறார்கள். அப்படியானால் எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். பழக்கப்பட்டவர்கள் கைதட்டி ஆக்ஷன் பண்ணி அவர்களை அட்ராக்ஷன் பண்ணுகிறார்கள். குதிரையை தடவி கொடுத்து குதிரையிடம் நாம் பிரதோஷத்தில் நந்தியிடம் காதி சொல்வது போல் குதிரையே குதிரையே என்னை ஏற்றிக்கொள் என்று சிறுவன் என்ன பேசுகிறான்? அழகாக அற்புதமாக இருக்கிறது. அத்தனை பேரையும் ஒரு ஷோ என்ற கட்டி போடுவதே இது மேஜிக். என்ன நடக்கிறதென்று நம்மை அறியாமல் கைதட்டி சந்தோஷமாக ஆனந்தமாக மெய் மறக்கச் செய்யும் அற்புதமான ஸ்டேடியம், அற்புதமான ஃபாரின் மக்கள், அழகான ஷோ கண்காட்சி. இப்படி எல்லோரையும் ஒருவர் ஒருவராக பக்கத்திலே விசாரித்தால் எத்தனை சந்தோஷம். நலம் விசாரிக்கும் அற்புதம் ஷோவில் வந்தோமா ஷோ பண்ணினோமா என்று இல்லாமல் மக்களை மதித்து கிட்டக்க வந்து பேசி.